அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் ஃபதுலை கொண்டு நாம் எல்லாம் ரமதான் மாதத்திற்குள் நுழைந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த மாதத்தை நமக்கு சாதகமானதாகவும் எல்லா வகையிலும் எல்லா விதமான பரக்கத்துகளையும் நன்மைகளையும் பெறக்கூடிய மாதமாக ஆக்கி அருள்வானாக. உங்களோடு சில சிந்தனைகளை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இ எம் நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய ஒரு அற்புதமான பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். கவிஞர் வீரை அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய பாடல். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே, அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா ரஹ்மானே, யா ரஹீமே, அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே, அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. வையகம் எங்கும் அமைதி இல்லை, தீயவன் முறையால் மக்கள் படும் தொல்லை. வையகம் எங்கும் அமைதி இல்லை, தீயவன் முறையால் மக்கள் படும் தொல்லை. நியாயம் தர்மம் வர வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வின் நன்னெறி காப்பாய் ரஹ்மானே. வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வின் நன்னெறி காப்பாய் இறையோனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே, அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அருமையான சகோதரர்களே, இந்த பாடலிலே உலக அமைதியை பற்றி கவிஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு பிரார்த்தனையாகவும் எழுதியிருக்கிறார்கள். உலக அமைதி, வையகத்திலே அமைதி என்பது சுத்தமாக இருக்கவில்லை இந்த காலகட்டத்திலே.
ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், சண்டைகள், மதத்தின் பெயரால் சண்டைகள், இனத்தின் பெயரால் சண்டைகள், மொழியினால் ஏற்பட்ட வேறுபாடுகளை குறித்து பிரச்சனைகள், இன்னும் எல்லா குடும்பங்களிலும் பிரச்சனைகள். பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது அவை உலகத்திலே உள்ள மனிதர்களை மிருகங்களாக அது மாற்றக்கூடிய வல்லமை கொண்டதாக மாறுகிறது. இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாம் என்கின்ற பெயரை எடுத்துக்கொண்டாலே சில்ம், அதாவது சாந்தி, அமைதி என்கின்ற வேர் கொண்டுதான் அந்த மார்க்கமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எவன் ஒருவன் தன்னையும் தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய நாவாலும் இன்னொரு முஸ்லிமுக்கு நோவினை ஏற்படுத்தாமல் இருக்கின்றானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆகவே உலக அமைதியை வலியுறுத்தக்கூடிய தீனுல் இஸ்லாம் இது முஸ்லிம்களை மட்டுமல்ல எல்லா மக்களையும் நிம்மதியான வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையை, உலக அமைதி கொண்ட வாழ்க்கையை வாழச் சொல்கிறது. அந்த வாழ்க்கையை வாழ்வதுதான் இறைவனுக்கும் மிகவும் பிடித்தமானது. அதைத்தான் இறைவனும் விரும்புகின்றான். சலாம் என்கின்ற அற்புதமான பெயர் அல்லாஹ்விற்கு ஒன்று உண்டு. அது என்ன? சாந்தி, அமைதியை கொண்டவன். அந்த அமைதியை அடியார்களிடத்திலும் அவன் எதிர்பார்க்கின்றான். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சாந்தியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழச் செய்வானாக. நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு மத்தியிலும் நாம் ஒரு மன அமைதியையும் நிம்மதியான ஒரு சூழலையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே.